ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெந்தயக்கீரை தான் செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ 20 பல்லு பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பச்சை மிளகா, 2 சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப குழையாமல் நம்ம பார்த்துக்கணும், ரொம்ப குழையக்கூடாது. கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக தக்காளி தெரியணும். இப்போ நான் வெந்தயக்கீரை க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நான் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி 100 கிராம் துவரம் பருப்பு வந்து குக்கரில் விசில் விட்டு எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ அந்த பருப்பை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெந்தயக்கீரை வந்து நீங்கள் மழை காலத்தில் அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். இது வந்து ரொம்ப குளிர்ச்சி. நீங்கள் வெயில் காலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெந்தயக்கீரை ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you so much.